Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து என்ன விருந்துக்கு என்ன சமைச்சிருக்கேன் நம்ம வீட்டு விருந்தாளிங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கணும்னு நினச்சேங்க. சமையல் பண்ணி முடிச்சோன்னா அவசர அவசரமாக ரெண்டு பேருக்கு சாப்பாடு பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு காமிக்க முடியல. ஒரு பாதி பேர் சாப்பிட்டுட்டோம், இன்னும் ஒரு ரெண்டு பேர் சாப்பிட வேண்டியிருக்கு. சரி, அதனால் எல்லாமே கம்மியாக கம்மியாக இருக்கும், தப்பாக நினச்சிக்காதீங்க. சுட சுட சாதம், சொதி குழம்புங்க, நம்ம ஊர் திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி குழம்பு. அதுக்கப்புறம் வந்து மீல் மேக்கரில் ஒரு கிரேவி, உருளைக்கிழங்கு மசாலா, அதுக்கு ரொம்ப ரொம்ப மேட்ச் ஆகிற இஞ்சி பச்சடி, அப்புறம் வந்து ரசம், மூலிகை ரசம், தயிர், கெட்டி தயிர், அதுக்கப்புறம் அப்பளம், அப்புறம் நேற்று வச்ச அவியலும் கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதையுமே நாங்கள் எல்லாருமே சாப்பிட எடுத்துக்கிட்டோங்க. அது போக ஃப்ரூட்ஸு, ஓகே, எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்குதுங்க. ஸோ இதுதான் நம்ம வீட்டு lunch, healthy lunch and special விருந்தாளிகளுக்கான விருந்து. காலையில் இன்றைக்கி என்ன சமைச்சேன் அப்படின்னாக்கா வெண்பொங்கல், அப்புறமா வடை போட்டேன், அதுக்கப்புறம் சாம்பார் சட்னி வச்சேங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே தயிர் வடையும் செஞ்சேன். அதே உளுந்த வடையில் தயிரும் வந்து, அதனால தான் அந்த தயிர்லாம் கொஞ்சம் அப்படி இருக்குது, தயிர் வடையும் செஞ்சிருந்தேன். ஸோ அதையும் உங்களுக்கு காமிக்க நினச்சா வேலை பிஸியில் இன்றைக்கி நம்ம வந்து டைட்டாக ஒர்க் போயிட்டுருக்கனால நமக்கு இன்றைக்கி வீடியோவுமே எடுக்க முடியல. சரி, இப்போ திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, இந்த வீடியோவாவது நம்ம உங்ககிட்ட காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ இரண்டாவது நாள் விருந்து இன்றைக்கி இந்த மாதிரி தாங்க முடிஞ்சிச்சு. இதில் உங்களுக்கு என்ன ரெசிபி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.